நேயர்களே, இந்திய விண்வெளித்துறையின் ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி நாம் பயணிக்க இருக்கிறோம். GSLV-F16 rocket அதோடைய பேலோடு தான் இங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. ஏன்னா ஒரு 10-11 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மங்கள்யானுக்கு வெற்றிகரமாக ஒரு திட்டத்தை செயல்படுத்தின போது எள்ளி நகையாடிய நாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. மேற்குலக நாடுகள் குறிப்பாக விண்வெளித்துறையில் அந்த நேரத்தில் ஒரு பெரிய அளவில் சாதித்த அமெரிக்கா மாதிரியான நாட்டு ஊடகங்களிலே கூட இந்தியாவை கிண்டலடிக்கும் தோரணையில் கார்ட்டூன் வெளியிட்டதெல்லாம் நாம் எப்பயுமே நினைவில் வைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு தருணத்தில் தான் எந்த நாட்டு ஊடகம் நம்ம கிண்டல் அடித்ததோ அதே அமெரிக்க நாட்டுடைய முன்னணி விண்வெளி நிறுவனமான நாசாவோட நம்முடைய விண்வெளித்துறையான இஸ்ரோ இணைந்து ஒரு செயற்கைக்கோளை இன்று ஏவ இருக்கிறது. அதனால்தான் இது இந்திய விண்வெளித்துறைக்கு ஒரு புதிய சகாப்தம் என்றே நாம் சொல்கிறோம். அந்த வகையில் நிசார் விண்வெளி திட்டம் GSLV-F16 rocket மூலமாக ஏவ காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயற்கைக்கோள் ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது? இந்த கொலாப் இந்தியா மற்றும் அமெரிக்காவின் விண்வெளித்துறைகளுடைய இந்த கூட்டு ஆய்வு எதனால் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது? இதை பற்றியெல்லாம் இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நாசா இஸ்ரோ கூட்டு விண்வெளி திட்டம் NASA plus ISRO plus SAR, அதாவது சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் என்று சொல்லக்கூடிய அந்த ரேடார் வசதி தான் இதோடைய பிரதான பேலோடா இருக்குது. ஸோ இந்த மூன்று வார்த்தைகளும் சேர்த்து தான் நிசார் என்று இந்த திட்டத்திற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு நேரத்தில் 10 ஆண்டுகளாக கூட்டு ஆய்வு மேற்கொண்டு அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த நிசார் செயற்கைக்கோளானது வடிவமைக்கப்பட்டு பல்வேறு ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டது. இன்னும் சொல்லணும்னா போன வருஷம் ஜனவரி மாசமே இந்த சேட்டலைட், இந்த செயற்கைக்கோளானது ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னாலுமே அமெரிக்காவில இருந்து இங்க இந்தியாவுக்கு வர வச்சு பெங்களூர்லையும் பல கட்ட சோதனைகள் செய்யப்பட்டது. அதனை தொடர்ந்து தான் அங்கிருந்து ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு கொண்டு வரப்பட்டு இங்கேயும் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகுதான் இந்த பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்பதை உறுதி செய்த பிறகுதான் டேட்டை டிக் அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு தருணத்தில் தான் நம்ம இப்போ காத்து கொண்டிருக்கிறோம். இந்த GSLV-F16 NISAR விண்வெளி திட்டம் எப்பொழுது லான்ச் பண்ணப்பட இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இன்று ஜூலை 30 மாலை சரியாக 5:40 மணிக்கு சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து புறப்பட காத்து கொண்டிருக்கிறது இந்த ராக்கெட். இதில் இருக்கக்கூடிய பேலோட் பார்த்தீங்கன்னா இந்த செயற்கைக்கோள் நம்ம வழக்கமாக பார்க்குற செயற்கைக்கோள் மாதிரி கிடையாது. 2400 கிலோ என்ற அளவில் மிக பிரம்மாண்டமான ஒரு செயற்கைக்கோளாக இதை வடிவமைச்சிருக்காங்க. இது எவ்வளவு உயரத்தில் இது நிலைநிறுத்தப்பட இருக்கிறது முதல்ல அப்படின்னு பார்க்கும்போது 747 கிலோமீட்டர் என்ற ஆல்டிடியூட், அந்த உயரம், அந்த அளவில் இந்த செயற்கைக்கோளானது நிலைநிறுத்தப்பட இருக்கிறது. இதுவரைக்கும் நாம அனுப்பின எத்தனையோ செயற்கைக்கோள்கள், புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள் அனுப்பியிருக்கோம் இந்தியா தரப்புல இருந்து. அந்த செயற்கைக்கோள்கள்லாம் எக்ஸாஜரேட் பண்ணப்பட்ட ஒரு தகவலாக இது இருந்தாலுமே கூட உண்மையிலேயே உலக அளவில் தற்பொழுது இதுதான் அட்வான்ஸ்டான ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு இது அட்வான்ஸ்டான ஒரு தொழில்நுட்பத்தால் இயக்கப்பட்டிருக்கிறது.
ஸோ இப்போ உங்க நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகின் விலை உயர்ந்த புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் எது அப்படின்ட்டு வரும் நாட்களில் நம்மளோட ஜிகே புக்ஸில் வந்துச்சுன்னா அதுக்கான பதில் நிசார் என்று தான் இருக்க போகிறது. ஏன்னா சும்மா இல்லைங்க, 1.5 பில்லியன் டாலர்கள் என்ற அளவில் இது வந்து செலவு பண்ணப்பட்டு இந்த செயற்கைக்கோளானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஊர் காசுக்கு இன்னைய தேதிக்கு கிட்டத்தட்ட 13,000 கோடி ரூபாய் என்ற அளவில் இதற்கு செலவு செய்யப்பட்டிருக்கு. இதில் இஸ்ரோவுடைய பங்கு அப்படின்னு பார்க்கும்போது சுமார் 788 கோடி ரூபாய் என்ற அளவில் நாம வந்து பங்கு செலுத்தியிருக்கோம். அது இல்லாமல் இந்த சேட்டலைட்டை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தக்கூடிய பணிகள் இஸ்ரோவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. விண்ணில் செலுத்தப்பட்டு அதை டெப்ளாய் பண்ணப்பட்ட பிறகு அதனுடைய கட்டுப்பாடுகள் நாசாவிலிருந்தும் இஸ்ரோவிலிருந்தும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட இருக்கிறது. இப்போ நாம திரையில இந்த பக்கம் பார்க்கறது, இங்க இஸ்ரோ மையத்தில், சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் இந்த திட்டத்திற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய குழுவினர் ஒரு பக்கம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் காட்சிகள்ல. அதே நேரத்தில் இந்த GSLV F-16 நிசாரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பேலோட் சொன்ன மாதிரி இதுதான் இந்த ப்ராஜெக்டோடைய மிக முக்கிய ஹீரோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏன் இது முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, உலகின் முதல் இரட்டை அலவரிசை கொண்ட சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் தான் இதனுடைய பேலோடாக இருக்கிறது. இந்த சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் அப்படின்ற ஒரு விஷயத்தை இதுக்கு முன்னாடி ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் அனுப்பும்போது நம்ம பார்த்தோம். ஆனால் அதுல வந்து ஒரு அலைவரிசை தான் இருந்துச்சு. ஆனால் இதுல எஸ் பேண்ட், எல் பேண்ட் என்ற இரண்டு அலைவரிசைகளும் இருக்கின்றன. எஸ் பேண்ட் இங்க இஸ்ரோ தயாரிச்சிருக்காங்க, எல் பேண்ட் வந்து நாசாவால வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு பேண்டுகளும் இணையும் போது நம்மளுடைய கண்காணிப்பு, புவி கண்காணிப்பு அப்படின்றது மிக மிக துல்லியமாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் நம்ம இத்தனை நாட்களா பார்த்து கொண்டிருந்த இந்த சேட்டலைட் இமேஜரி அப்படின்றது அடுத்த கட்டத்திற்கு நோக்கி எடுத்து செல்லக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் இந்த நிசார் ஆனது அமைந்திருக்கிறது. ஸோ இது எப்படி அமைய இருக்கிற இந்த சேட்டலைட் அப்படின்றதை இப்போ நம்ம திரையில பார்க்கிறோம். இங்க பாருங்க, ஒரு பெரிய ஒரு சேட்டலைட், 2400 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பெரிய சேட்டலைட்டை பார்க்கிறீங்க. 2400 கிலோ எடை கொண்ட ஒரு பெரிய சேட்டலைட்டை பார்க்குறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு ரேடார் பார்க்குறோம். அது வந்து இஸ்ரோவில் தயாரிக்கப்பட்ட ரேடார். இந்த பக்கம் நாசாவில் தயாரிக்கப்பட்ட ரேடார். இந்த இரண்டுமே இணைக்கப்பட்டு ஒரு மெயின் ஃப்ரேம் பஸ் மூலயமா தான் தற்பொழுது இது இந்த ராக்கெட்ல GSLV F-16 நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இதை பாதுகாப்பாக கொண்டு சென்று விண்ணில் அமர்த்திவிட வேண்டும் அப்படின்றதா இங்கே நம்மளுடைய விஞ்ஞானிகள், இஸ்ரோ விஞ்ஞானிகள் கையில் இருக்கக்கூடிய பொறுப்பு. அது கரெக்டாக அந்த 747 கிலோமீட்டர்ன்ற உயரத்தில் அந்த ஆர்பிட்டில் அதை நிலைநிறுத்திட்டா அதன் பிறகு அதை டிப்ளாய் பண்ணப்படுற வரைக்குமே நிறைய பணிகள் நம்மளுடைய விஞ்ஞானிகளுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மிக சவாலான பணிகளும் காத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த பேலோட பற்றி சொல்லும்போது இந்த சேட்டலைட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, மேலே ஒரு கொடை மாதிரி ஒன்று இருக்குது இல்லையா, அது வந்து 12 மீட்டர் விட்டம் கொண்ட தங்கத்திலான மெஷ் கொன் மாதிரியான வடிவமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டனா. அது வந்து என்ன பண்ண போகுது, ரிஃப்ளெக்ட் பண்ண போகுது, நமக்கு எடுக்க போகிற தகவல்களை ரிஃப்ளெக்ட் பண்ண போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த செயற்கைக்கோள் மூலமாக 240 கிலோமீட்டர் என்ற பரப்பளவில் வந்து கண்காணிப்பை செய்ய முடியும். கண்காணிப்பு பகுதி ஒரு ஸ்ட்ரெச் எடுத்துக்கிட்டாங்களேன்னா 240 கிலோமீட்டர் என்ற அளவில் அவங்களால கண்காணிக்க முடியும். 2 முதல் 30 மீட்டர் வரையிலான ஒரு துல்லியமான புகைப்படங்களை இந்த செயற்கைக்கோளால் எடுக்க முடியும். அவ்வளவு தூரத்திலிருந்து இவ்வளவு துல்லியமான ஒரு புகைப்படத்தை எடுக்குதுன்னா எந்த அளவுக்கு ஒரு முன்னேறிய தொழில்நுட்பத்தால் வடிவமைக்கப்பட்ட ஒரு செயற்கைக்கோள் அப்படின்றதையும் இங்க நம்ம பதிவு செய்ய முடிகிறது. இப்போ நீங்க திரையில பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் ஒரு 240 கிலோமீட்டர் வகையிலான ஒரு ஸ்ட்ரெச். இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரெச் மூலமாகத்தான் இந்த செயற்கைக்கோளானது புவியை வந்து படம் எடுக்க போகிறது. அப்படி ஒவ்வொரு ஸ்ட்ரெச்சா படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா, அதுக்கான பதில் 97 நிமிடங்களுக்கு ஒரு முறை இது பூமியை சுற்றி வர இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 14 முறை இது பூமியை வந்து சுற்றி வர இருக்கிறது. வெறும் 12 நாட்கள்ல மொத்த நிலப்பரப்பையும் மேப்பிங், அந்த ஸ்கேன் மூலமா மேப்பிங் பண்ணக்கூடிய வசதி இந்த செயற்கைக்கோளில் இருக்கிறது அப்படின்றதும் இங்க நாம குறிப்பிடணும். ஸோ ஒரு சென்டிமீட்டர் அளவில் புவியில ஒரு சிறு அசைவு நடந்தா கூட இந்த செயற்கைக்கோளால கண்காணிக்க முடியும். ஆனா இது இந்தியாவுக்கு மட்டுமே உட்பட்ட ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளா, நாம மட்டுமே பயன்படுத்தக்கூடிய செயற்கைக்கோளான்னு கேட்டா இல்ல. இந்தியா அந்த கட்டத்தை தாண்டி விட்டது. நம்முடைய புவி கண்காணிப்புக்கு வேற ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, இந்தியாவை மட்டுமே கண்காணிக்கக்கூடியது. இது உலகளாவிய ஒரு ஆராய்ச்சி, உலகளாவிய புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறதால பல்வேறு நிலப்பரப்புகள், அது முக்கியமாக ஐ ஷீட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பனி பிரதேசங்கள் இருக்கு இல்லையா, அதில் இந்த ஐ ஷீட்ஸ் எல்லாம் அந்த உருகும் தன்மை, எதனால் உருகிறது, எப்படி உருகிறது, இந்த மாதிரியான பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு சாத்தியப்படுத்தும் விதமாக இந்த செயற்கைக்கோள் செயல்பட இருக்கிறது. இதில் ஃபோக்கஸே வந்து பார்த்தோம்னா பலதரப்பட்ட டொப்போகிராஃபி இருக்கக்கூடிய நிலப்பரப்பையும் இது எவ்வளவு துல்லியமாக இது ஆராய இருக்கிறது அப்படின்றது தான் இங்கே முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஸோ நீங்க திரையில பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு வடிவமைப்பில் தான் இந்த செயற்கைக்கோள் விண்ணில் நிலைநிறுத்தப்பட இருக்கிறது. இது போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மேலே நம்ம பார்க்கிறோம் இல்லையா, குடை மாதிரி விரிஞ்சிருக்கு இல்லையா, அந்த தங்கத்தினால் ஆன மெஷ், அது வந்து எடுத்த உடனே இப்படி இருக்க போறது கிடையாது. ஒரு சின்ன ஒரு செயற்கைக்கோளாக அனுப்பப்பட்டு அதை நிலைநிறுத்தப்பட்டு அதன் பிறகு படிப்படியாக இந்த குடை வந்து விரிய இருக்கிறது. ஒரு பூ வளருவது மாதிரியான ஒரு வடிவமைப்பில் இது வடிவமைச்சிருக்காங்க. ஸோ வரும் நாட்களில் இதை எடுத்த உடனே இது போய், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருந்த புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்ல 20 நிமிஷத்துல ஆர்பிட்டுக்கு போயிடும், அப்போவே செயல்பட ஆரம்பிச்சிடும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது போய் நிலைநிறுத்தப்பட்டு அதன் பிறகு ஒரு 7 நாட்கள் அதை டிப்ளாய் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு 90 நாட்கள் இது கமிஷனும் பண்ணப்பட இருக்கிறது. அதன் பிறகுதான் இதனுடைய ஆய்வு பணிகளானது தொடங்க இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது இந்த நிசார் திட்டம். புவி கண்காணிப்பின் புதிய சகாப்தம் அப்படின்றதையும் தாண்டி இந்திய விண்வெளித்துறைக்கும் சரி அமெரிக்க விண்வெளித்துறைக்குமே கூட இது புதிய சகாப்தமாக மாறி இருக்கிறது. ஏன்னா நாசா தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் நாங்க அனுப்பி இருக்கக்கூடிய புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்களிலே கூட இது மிகவும் அட்வான்ஸ்டான, மிகவும் துல்லியமான புகைப்படங்களை எடுக்கக்கூடிய வசதி கொண்ட ஒரு செயற்கைக்கோள் என்று அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ ISRO NASA இணைந்திருக்கக்கூடிய இந்த திட்டம் வெற்றி பெற இருப்பது அப்படின்றது நம்முடைய வருங்கால திட்டங்களுக்குமே வந்து ஒரு புதிய நம்பிக்கை கொடுத்திருக்கு. சில வாரங்களுக்கு முன்னாடி சுபான்ஷு சுக்லாவும் இதே மாதிரி தான் நாசா, இஸ்ரோ, ஆக்சியம் இந்த மாதிரி ஒரு தனியாரோட இருக்கக்கூடிய ஒரு கூட்டமைப்பில் விண்வெளிக்கு போயிட்டு வந்தாரு. அந்த ப்ராஜெக்டை பத்தின ஒரு அது நிஜமா இல்லையா அப்படின்னு நம்ம ஒரு தெளிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் இந்த கூட்டில் நாம செஞ்சிருக்கோம்.